ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பொன் செய்யும் மருந்து. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனம். ஜப்பானிய உருவக கதைகளின் நாயகன் ஆஸ்மோ ஆவான். இவன் ஏழையாக இருந்தமையால் தன்னை குறித்து மிகவும் அதிருப்தியாக இருந்தான். ஒரு நாள் அவன் தன் உளியினால் ஒரு பாறையை செதுக்கிக் கொண்டிருந்தான். அழகிய குதிரையில் பவனி வந்த அரசனை பார்த்து, நான் அந்த அரசனைப் போல் இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தான். உடனே அதிர்ஷ்ட தேவதை ஒன்று அவன் முன் தோன்றி, ஆஸ்மோ, நீ இன்று முதல் அந்த ராஜாவைப் போல் இருப்பாய் என்று கூறினதாம். அவன் உடனே ராஜாவாக மாறினான். பிறகு ஒளி வீசும் சூரியனை பார்த்து, சூரியனாக மாறினால் நன்றாக இருக்கும் என்றதும் உடனே அவன் சூரியனாக மாறிவிட்டானாம். சூரியனாக மாறியவனை மேகம் மறைத்தது. மேகம் மறைத்ததினால் மேகமாக மாற நினைத்தான். அப்படியே மேகமாக மாறி மழையாக பெய்து ஆறாக பெருக்கெடுத்து ஓடினபோது பாறையை தன்னால் அடித்துச் செல்ல முடியாது என்பதை உணர்ந்து பாறையாக மாற நினைத்தான். மறுபடியும் பாறையாக மாறிவிட்டான். ஒரு மனிதன் தன் சுத்தியினால் பாறையை உடைப்பதை பார்த்து அந்த மனிதனாக மாற விரும்பினான். தன் பழைய நிலைக்கே மீண்டும் வந்துவிட்டான். அப்போது ஒரு சத்தம், ஆஸ்மோ, நீ நீயாக இருக்க முயற்சி செய் என்று கூறினது. அப்பொழுது அவன் தான் இருந்த நிலைமையில் மகிழ்ச்சி அடைய வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கொண்டான். அதிருப்தியை போக்கும் மருந்து இதுதான். நாம் நாமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நாமாக இருக்க வேண்டும் என்றுதான் தேவனும் விரும்புகிறார். நாம் நாமாக இருப்பதுதான் நம்மை மகிழ்ச்சியின் பாதையில் கொண்டு செல்லும். நாம் மற்றவர்களை பார்த்து அவர்களைப் போல் இருக்க ஆசைப்படாமல் நமக்கென்று தேவன் ஆசீர்வதித்து கொடுத்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அடுத்தவர்களை பார்த்து வாழ பிரயாசப்படும் பொழுது அதிருப்தியே மிஞ்சும். வேறு எந்த பிரயோஜனமும் இருக்காது. உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம். போதுமென்று வாழும் மனதோடு கூடிய தேவ பக்தியை பெற்று இன்புற்று வாழ தேவன் தயை செய்வாராக. ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.